என்னடா புல்லு மண்டை தனியா உட்காந்துட்டு இருக்க, உங்க அப்பத்தாவை காணோம்.
அம்மா, உனக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு சொல்லி உன்னை தனியா விட்டுட்டு போயிருக்காங்க. நீ தான் பாத்துக்கணும். ஆனா எனக்கு மட்டும் தான் தெரியும் உனக்கு இன்னும் பொறுப்பே வரலைன்னு.
டேய், வாய் கொஞ்சம் வயசுக்கு ஏத்த மாதிரி பேசணும். அம்மான்னு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்கணும். என்ன பண்றது, நானா இருந்தா பொறுப்பா வளர்ப்பேன். உங்க அப்பத்தாவில வளர்க்குது அப்படித்தானே இருப்ப. சரி சரி, அம்மா உனக்கு ஒரு பாட்டு சொல்லி தருவேனா, அதை பாடுவியான்.
நான் உன்னையோட சூப்பரா பாடுவேம்மா. சரி சொல்லித்தா பாடுறேன். உன்னைய பார்த்தா பாவமா இருக்குல, சொல்லித்தா.
அப்படியே உங்க அப்பத்தாக்காரி போகாம பேசுற. ஏய், என் கோழி சொடாவே,
ஏய் என் கோழி சடாவே,
என் கறி குழம்பே.
என் கறி குழம்பே.
பாருங்க சம்மதி, பிள்ளைக்கு என்னத்த சொல்லி வளர்க்குறான்னு. இதுக்குத்தே இவகிட்ட பிள்ளைய விட்டுட்டு போகவே பயமா கிடக்கு. ஏதாச்சும் இந்த பள்ளிக்கூடத்துல சொல்லி தரத சொல்லி தரலாம்ல, இந்த சினிமா பாட்டவே சொல்லி தந்துட்டு இருக்கா. எத்தனை வட்டம் சொன்னாலும் கேட்க மாட்றா.
அம்மா, அப்பத்தாவும் ஆச்சியும் வந்திருக்காங்கம்மா.
ஏய், உங்க அப்பத்தா தான் வந்திருக்கோம், ஆச்சி எங்கிட்டு வரப்போகுது?
அம்மா, கண்ணாடி கழட்டிட்டு நல்லா உத்து பாருமா, ஆச்சிதாம்மா.
அட, இந்த கிழவி எங்கிட்டடா இங்க வந்துச்சு? நம்ம உசுரை போட்டு வாங்கி தொலைஞ்சிருமே.
அடியே நெட்டவள்ளி, உங்க அம்மா வந்திருக்காங்க, கூப்பிட்டு உட்கார வையி. நான் ஏதாச்சும் டீ கீது வச்சு கொண்டு வரேன்.
எங்க அத்தை தானா இப்படி ஞானம் வந்த மாதிரி பேசுறது? எத்தே, டீயெல்லாம் வைக்காதீங்க, அப்புறம் பாத்துக்கோங்க இந்த பொம்பளை இங்கேயே செட்டில் ஆயிரும். அப்புறம் என்கிட்ட வந்து மொன மொனன்னு மொணங்க கூடாது, பாத்துக்கோங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, நான் என்ன சொன்னேன்னா அதை மட்டும் கேளு. உங்க அம்மாவை கூப்பிட்டு உட்கார வையி.
எம்மா, நீ எங்கிட்டு கிடந்துமா வந்த? சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள பூந்துட்ட.
அடியே, பெத்த தாயை கேட்குற கேள்வி அடி இது. நான் பாட்டுக்கு மார்க்கெட்டுக்கு தாண்டி வந்தேன், உன் மாமியா தான் இழுத்துட்டு வந்துருச்சு.
இல்லையேம்மா, என் மாமியா அப்படிப்பட்ட ஆளு கிடையாதே.
அடியே, என் சொந்த கதை சோக கதையெல்லாம் சொன்னேன், அதான் உன் மாமியா இழுத்துட்டு வந்துருச்சு. சம்மந்தி என் வீட்டில் ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போகணுன்றுச்சு.
கிழிஞ்சு ஓச்சு போ. இன்னி ரெண்டு நாள் ஏன் உசுரை போட்டு வாங்கிருவியே.
ஆத்தாள மகளு என்னென்ன பேசுறாளுக பாரு.
அப்ப ரெண்டு நாள் என் மாமியா உனக்கு கறி விருந்து வைக்க போகுது போல.
ஆமா ஆமா, உன் மாமியா தானே, ஒழுங்கா சோறாக்கி போட்டா சரிதாண்டி.
நீ எனக்கு என்னன்னு உட்காராம என் மாமியாக்கு ஒத்தாசையா இரு, அப்பதான் எது முணுமுணுக்காம வேலை பார்க்கும். நீ எனக்கு என்னன்னு விருந்தாளி மாதிரி உட்காந்துருந்த அம்பிட்டுத்தேன். ரெண்டு நாள் அடிச்சு விரட்டுறது ரெண்டு மணி நேரத்துல விரட்டி விட்டுரும் பாத்துக்க.
அடியே, வேலை செய்யறது எனக்கு ஆகவே ஆகாதே. சரி சரி, என்ன பண்றது பாக்குறேன்.
இங்க வருமா, என் மாமியா கூட்டுச்சுன்னா நீ பாத்திரத்தை விளக்கணும், அது சமைச்சிச்சுன்னா நீ காய்கறி நறுக்கணும், அது துவைச்சிச்சுன்னா நீ துணியெல்லாம் அலசணும், கேட்டுக்க. இது மட்டும் பண்ணுன என் வீட்லயும் கூட வச்சுக்கும்.
சொல்லிக்கலடி, அசத்திடுவோம்.
ஆத்தாடி ஆத்தே, உங்க கூட சேரக்கூடாது, இப்படி புரணி பேசிட்டு இருக்கீங்க. அம்மா, நீ சொல்லி தந்தாலும் நான் போய் அப்பத்தா கிட்ட சொல்ல போறேன் பாரு.
நீங்க உட்காந்துருக்கிறது தெரியாம தான் நான் அள்ளி விட்டுட்டு இருக்கேனோ. போடா டேய், போய் சொன்னா சொல்லு, உங்க அப்பத்தாக்கு என்ன கொம்பா இருக்கு.
அடியே நெட்டவள்ளி, என்கிட்ட தான் இந்த வாய் அடிக்கிறேன்னா பெத்த பிள்ளைகிட்டே மாடி பிஞ்சடி, அதுகிட்ட போய் என்னென்ன பேசணும் தெரியாம பேசிட்டு கிடக்க.
யாருமா இதுவா? இது பிஞ்சு, சரியான நஞ்சுமா நஞ்சு. இத போய் குழந்தைன்னு சொல்ற பாரு.
இந்தா போறேன், எங்க அப்பத்தா கிட்ட உன்னைய போட்டு தரனா இல்லையான்னு பாரு.
ஆனா ஓ மயன் நல்லா விவரமா தாண்டி இருக்கேன்.
இது ஊரவே வித்துரும் போல.
ஏன் மயன்ல அப்புறம் எப்படி இருப்பான்?
ஆமா ஆமா, நீ வளர்த்து ரெண்டா போச்சோ. மாமியா தான் வளர்க்குதாமால, வர்ற வழியில் நல்லா சொல்லிக்கிட்டே வருது என்னென்ன வீட்டுல நடக்குதுன்னு.
அந்த பொம்பளைக்கு வேற வேலையே இல்லை, என்னை பத்தி ஊர் ஊரா போய் சொல்றது மட்டும்தாம்மா வேலை.
அடியே, அந்த பொம்பளை பேசல ஏதோ ஒரு நாய் இருக்குடி. உனக்கு தேவையானது நீயே வச்சு திங்க வேணும் தானடி. அதை கூட உன் மாமியா கிட்ட கேப்ப, பாவம் அதுக்கும் வயசாகி போச்சுல.
ஆத்தாடி, உன்னைய மொத வீட்டை விட்டு கிளப்பணும். எங்க குடும்பத்துக்குள்ள சண்டையை கிளப்பி விட்டு போயிருவ போல.
உனக்கு எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லிட்டு அப்படி பொத்துக்கிட்டு வந்துரும்.
வந்தமா ரெண்டு நாள் திண்டமா போனமான்னு இருக்கணுமா. அதை விட்டுக்கிட்டு அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது பாத்துக்க.
ஏண்டி நம்ம வீட்டுல இவ்வளோ கலவரம் நடந்திருக்கே, உன் மாமியா கிட்ட புருஷங்காரன்ட்ட ஏதாச்சும் சொல்லி வச்சிருக்கியா? சரியான ஆளாதான் இருப்ப போல. எவன் வீட்டுல என்ன நடந்தா என்ன, நம்ம பாட்டுக்கு இருப்போன்னு இருப்ப போல. இந்த அம்மாவை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே இல்லை உனக்கெல்லாம்.
மா, இப்படியே பேசிட்டு இருந்த என் மாமியா அடிச்சு விரட்டுதோ இல்லையோ, நான் அடிச்சு விரட்டி விட்டுருவேன் பாத்துக்க. நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், குறை மேல குறைய சொல்லிக்கிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே கிடக்க. இந்தா வீட்டோட அடுத்த மினிஸ்டர் வந்துட்டாரு.
யாரடி அந்த மினிஸ்டரு?
வேற யாரு, உன் மாப்பிள்ளைக்காரன்.
அத்தை வாங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் மாப்பிள்ள வந்தேன், வந்து பத்து நிமிஷம் தான் மாப்பிள்ள ஆகுது.
என்னத்த சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க, எது விசேஷமா?
அப்படியே எங்க அம்மா விசேஷம் வச்சாலும் செஞ்சு கொட்டிடுவீங்களோ கேக்குறாக அவரு.
அடியே, மாப்பிள்ளை கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசலாமா? சரியான கூறு கட்டவளா இருப்ப போலயே. மாப்பிள்ள நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அவ ஒரு லூசு.
அத்தை அதுதான் கல்யாணம் முடிஞ்ச அப்பயே தெரியுமே.
ஆமா ஆமா, நான் மட்டும் தான் லூசு, இவங்கெல்லாம் டைட்டு.
வந்துட்டியாப்பா? சம்மந்தி இந்தாங்க.
எதுக்கு சம்மந்தி எனக்கு காப்பி? தம்பிக்கு கொடுங்க, தம்பி தான் இப்ப வேலையில இருந்து களைச்சு போய் வந்திருக்காரு.
ஏம்மா நீ மொத குடிமா, அவர் நாலு கடையில நாற்பது வட்டம் குடிச்சிட்டு தான் வந்திருப்பாரு. எத்தே எனக்கு ஒரு காப்பி தண்ணி குடுக்கறது இல்லையா?
நீ எப்படியும் கேப்பேன்னு தெரியும் மருமகளே. உள்ள அடுப்படியில ஊத்தி வச்சிருக்கேன், போய் குடி.
ஏன் கையிலெல்லாம் எடுத்து வந்து தரமாட்டீங்களோ?
பாத்தீங்களா சம்மந்தி, ஒரு காப்பியை கூட எடுத்துட்டு வந்து கையில குடுக்கணுமா உங்க மகளுக்கு. நல்லா ஓவியமா வளர்த்து வச்சிருக்கீங்க போங்க.
சம்மந்தி, அவங்க மூஞ்சில போய் நான் எப்படி முழிக்க போறேன்னு தெரியல. அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், திட்டாத திட்டு இல்லை, ஊரு முன்னாடி அப்படி அசிங்கப்படுத்திட்டேன். இன்னைக்கு நான் போய் எந்த மூஞ்சியை வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசுவேன் சம்மந்தி? எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. என் பையன் என்னை அடிச்சு கொண்டாட கொன்றுவான், அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி விட்டு வந்துட்டேன்.
நீங்க இப்ப யோசிச்சு என்ன பண்றது? அன்னைக்கு பேசும்போதே யோசிச்சிருக்கணும்ல, இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க.
உண்மைதான் சம்மந்தி, அன்னைக்கே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இந்தா நான் பெத்து வச்சிருக்கேனே பெரிய எரும மாடு, அவனை நம்பி என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டு உட்காந்துருக்கேன். என் சின்னமையன் அன்னைக்கே சொன்னான், அவனை நம்பாதமா நம்பாதமா, நான் தான் கேட்கல. இப்ப என்னை நடுத்தெருவில் நிக்க வச்சுட்டு அவன் சந்தோஷமா திரியிறான் சம்மந்தி. அவனுக்கு போய் நல்ல பொண்ணா பார்த்தேன் பாருங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு உட்காந்துருக்கேன். அந்த பாவம்லாம் எங்க போய் சேரும்? என்னை தான் வந்து சேரும் சம்மந்தி. இப்ப போய் நான் கூப்பிட்டாலும் என் சின்னமையன் வரமாட்டான்.
அந்த அளவுக்கு என் மருமகளையும் அவனையும் படாத பாடு படுத்திட்டேன்.
அதுக்கு யாரு சம்மந்தி என்ன பண்ண முடியும்? நீங்க தான் போய் பேசணும். இவ்வளோ பண்ணிட்டு இப்போ உட்காந்து மாக்கு மாக்குன்னு அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க. என்னத்த சொல்றது? ஆனா எனக்கு தெரிஞ்ச வரை பொன்னியோட அப்பா அம்மா நல்ல குணம். அவங்க பாருங்க உங்களுக்கு சாதகமா தான் பேசுவாங்க. நீங்க தான் ஊரு ஃபுல்லா அவங்கள பத்தி திட்டிக்கிட்டே திரியிறீங்க.
உண்மைதான் சம்மந்தி, அவங்க குணம் மாதிரி யாருக்குமே வராது. அப்படிப்பட்ட குணம். என் மருமக பொண்ணையும் குறையே சொல்ல முடியாது சம்மந்தி. நான் என்ன சொன்னாலும் எப்படி திட்டினாலும் மண்டையை ஆட்டிக்கிட்டு சரிங்கத்தான் சரிங்கத்தான்னு தெரியவா. இப்படிப்பட்ட பிள்ளைங்களை போய் இப்படி நோகடிச்சிட்டேனே, என் மனசே ரொம்ப வலிக்குது சம்மந்தி.
சரி சரி விடுங்க, அதுதான் நான் இருக்கேன்ல, போய் பேசுவோம். எப்படியாச்சு உங்க மயனையும் மகளையும் கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல வைக்கிறது என் பொறுப்பு. நீங்க எதை நினைச்சு கவலையே படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சம்மந்தி, உங்களை நம்பி தான் இருக்கேன்.
இவ என்னை என்னென்ன பேச்சு பேசியிருக்கா, இப்ப வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கா. என்ன பண்றது, சம்மந்தியா போச்சு, நாம தானே பார்க்கணும்.
என்ன மாப்ள, மகா கிட்ட வீடு பாத்துட்டேன்னு சொன்னீங்களா? பொன்னி வந்து சொன்னா அடுத்த வாரம் பால் காய்ச்சணும் அப்படின்னு.
ஆமா மாமா, நான் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலயே வீடு பார்த்துட்டேன். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. பொன்னி எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க, நீங்க பயப்படலாம் வேணாம்.
அதுக்கு இல்ல மாப்ள, அம்மா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே, அதுக்கு தான் கேட்டேன்.
மாமா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க கிட்ட சொன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் மாமா வரும். அதுக்கு கம்முன்னு இருந்துட்டு போயிடலாம்.
மாப்ள, நீங்க பால் காய்ச்சி வேற வைக்க போறேன்னு சொல்றீங்க. மாமா கிட்ட செய்ய எதுவும் இல்லை இப்போதைக்கு. என்னால முடிஞ்சதை செய்யறேன்.
என்ன மாமா பேசுறீங்க? நான் என்ன சொந்த வீடு கட்டியா பால் காய்ச்சுறேன்? வாடகை வீடு தானே, இதுக்கு போய் என்ன சீரு?
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, இப்ப எல்லாருமே ஊர்ல அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் சீரு சீரு சீருதே. நம்ம மட்டும் வாங்கி கொடுக்கலன்னா கொஞ்சம் சங்கட்டமா இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்றது.
அத்தை சீரு கொடுக்கலைன்னா யார் சொல்ல போறா? நான் தானே சொல்ல போறேன். நானே வேணா சொல்றேன், அப்புறம் எதுக்கு மாமா சீரு?
எங்களுக்கு கொஞ்சம் பொண்ணியை நினைச்சா பயமா இருக்கு மாப்பிள்ள. யாருமே இல்ல அங்கிட்டு ஒத்தாசைக்கும் கூட தனியா கூட்டிட்டு போறீங்கல்ல, அதான். எங்க கூட இருந்துட்டாங்க கூட ஒன்றும் தெரியாது.
எத்தனை நாளைக்கு தான் உங்க கூடயே இருக்குது? ஊர்லயே உங்ககிட்டயே இப்ப நாலு பேர் கேட்டுட்டாங்க, என்ன மாப்பிள்ளையும் பொண்ணும் இங்கேயே இருக்காங்கன்னு. அதை கேட்கும் போது உங்களுக்கும் சங்கட்டமா தான் இருக்கு, எனக்கும் சங்கட்டமா தான் இருக்கு. அதுக்கு தான் ஒரு தனி வீடா பார்த்து போயிட்டோம்னா யாருக்கும் பிரச்சனை இல்லைல. சம்மந்தி பாத்தீங்களா உங்க மையன் எப்படி சந்தோஷமா இருக்காருன்னு? நீங்க தான் அந்த பயலை போட்டு படாத பாடு படுத்திருப்பீங்க போல. இங்க வந்து அவர் பாட்டுக்கு நிம்மதியா தான் இருக்காரு. இப்பயும் சொல்றேன், தேவையில்லாம வாயை மட்டும் விட்டுறாதீங்க. ஒழுங்கா பணிவா பேசி பிள்ளைங்களை கூட்டிட்டு போற வழியை பாருங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சம்மந்தி, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் பிள்ளைங்களை கூட்டிட்டு தான் சம்மந்தி போக போறேன். இந்த பிள்ளைங்க இல்லாம வீடே வெறிச்சோடியா போய் கிடக்கு. நானும் கொஞ்சம் வாயை அடக்கிக்கிட்டு தான் இருக்கணும். என் மருமகளை நான் போட்டு நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன். பாவம் அந்த பிள்ளையும் சரிங்கதான் சரிங்கதான்னு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளை, அதை போய் கஷ்டப்படுத்திட்டேனே.
சரி சரி வாங்க, அப்படியே போய் மெதுவா போய் பேசுவோம்.
சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி, நீங்களா? வாங்க வாங்க. என்னைய மன்னிச்சிருப்பட்டு அன்னைக்கு உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டேன். இன்னைக்கு வந்து உன் மூஞ்சில முழிச்சாலும் நீ சிரிச்சுக்கிட்டு வாங்க சம்மந்தின்னு கேட்குற. எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு.
சம்மந்தி, அதெல்லாம் நான் அன்னைக்கே மறந்துட்டேன்.
உங்க குணத்தை பத்தி தெரியாதா? ஏதோ கோவத்துல பேசிட்டீங்க. வாங்க, இதுக்கு போய் எதுக்கு சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்க?
சம்மந்தி, அதெல்லாம் நாங்க எதுவுமே நினைச்சுக்கல. உங்களை நான் கூட பிறந்த அக்காவா தான் நினைக்கிறேன். நீங்க தான் அன்னைக்கு தேவையில்லாம கோபத்துல வாய் விட்டுட்டீங்க. சரி விடுங்க. என் கூட பிறந்த அக்கா திட்டினா திரும்ப ஏத்துக்க மாட்டேனா? அதே மாதிரிதான் சம்மந்தி.
ஏம்மா வந்திருக்கீங்க? இவ்வளோ அசிங்கப்படுத்தினது பத்தலையா? திரும்பவும் இவங்க எல்லாரும் ஊர் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணுமா?
டேய் மன்னிச்சிருடா, நான் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தான்டா. நான் பண்ணதை நினைச்சு நினைச்சு டெய்லி அழுகாத நாளே இல்லடா. பொன்னி எங்கடா? அவளே இத்தனை நாள் நான் பேசுனது ரொம்ப தப்பு. அதுதான் உங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். இனிமே உங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா பாத்துக்குவேன்டா. இந்த அம்மா சொல்றதை கேளு.
பா, உலக மகா நடிப்புடா சாமி. இதுக்கு மேல யாருமே இப்படி நடிக்கவே முடியாது. என்ன ஒரு நடிப்பு! இவங்க வந்து இஷ்டத்துக்கு அசிங்கப்படுத்துவாங்களாம், இஷ்டத்துக்கு கூப்பிடுவாங்களாம். நாங்க வாயை பொத்திக்கிட்டு பின்னாடியே போகணுமோ? இப்ப என்ன, உனக்கு செலவுக்கு காசு இல்ல, அதான் இங்க வந்து எங்களை கூட்டிட்டு போற அதானே? காசு வேணும்னா சொல்லுமா, இப்ப கூட தரேன். ஆனா எங்களை கூட்டிட்டு போகணும்னு மட்டும் நினைச்சிடாத, நாங்க வரவே மாட்டோம். நான் அடுத்த வாரம் என் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலயே ஒரு வீடு பிடிச்சி பால் காய்ச்ச போறேன். இனிமேல் உன் வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சும் கூட பாத்துறாதம்மா.
டேய் இப்படிலாம் பேசாதடா, அம்மா ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்டா. நீ இன்னும் பேச பேச மனசு கஷ்டமா இருக்குடா.
நாங்க ஒன்றும் உன்னை அசிங்கப்படுத்தலையே, உண்மையை தானே பேசுறேன்.
மாப்பிள அம்மா தானே, விடுங்க. அதான் திருந்திட்டேன்னு சொல்றாங்கல்ல மாப்பிள, விடுங்க மாப்பிள. நீங்களும் பொண்ணி அம்மா கூட போய் இருங்க. பாவம் அவங்க, அவங்களும் ஒத்தையிலே இருக்காங்கல்ல.
அத்தை, நீங்களே நினைச்சுக்க வேண்டியதான் இவங்க திருந்திட்டாங்கன்னு. இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மத்தை. அவங்களுக்கு இப்ப காசெல்லாம் இல்லாம ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் என்னையும் பொண்ணையும் கூப்பிட வந்திருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. தம்பி விடுப்பா, நானே அம்மாவை பார்த்து பாவமா இருக்கு சொல்லிதான் கூட்டிட்டு வந்தேன்ப்பா. இப்படிலாம் பேசாதப்பா, அம்மாவும் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டு தானே வளர்த்துருக்காங்க. யாரு இவங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களா? நானே சின்ன பிள்ளையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஏதோ வளர்ந்து வந்திருக்கேன். எங்க அம்மா என்னைய மட்டும் பார்த்தாங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க யாரும். ஒருத்தன் மூத்தவன்னு ஒருத்தன் இருக்கானே, அவனைத்தான் நல்லா ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காக. இப்ப அவனை கூட்டிட்டு வந்து பாத்துக்க சொல்ல வேண்டியதானே? அது முடியாது. எதா இருந்தாலும் என்கிட்ட தான் வந்து பேசுறது.
அவனை நம்பினது என் தப்பு தான். இனிமேல் அந்த நாயை நான் மனசுல நினைச்சும் கூட பார்க்க மாட்டேன். எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். நம்ம வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமாடா? நடக்கக்கூடாத பிரச்சனையெல்லாம் நடந்து ஓஞ்சு போய் நிற்கிது.
இங்க பாருமா, உன் புராணம் உங்க வீட்டு கதை எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. நான் பாட்டுக்கு இங்க ஒரு வாரம் நிம்மதியா இருந்துடக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காது. உங்க வீட்டுல என்னமோ நடந்துட்டு போகுது, அது எனக்கு தேவையே கிடையாதுமா. என்கிட்ட எதுவுமே சொல்லாதம்மா. நான் பாட்டுக்கு எங்கிட்டோ இருந்துட்டு போறேன். நானும் என் பொண்டாட்டி நிம்மதியா இருந்தா எனக்கு போதும். உன்னையெல்லாம் பார்த்து கவலைப்படணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.